அருள்மிகு அல்லியங்கோவை உடனுறை புற்றிடம் கொண்டநாத
திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திரு ஆரூர் பண் காந்தாரம்.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி. சீரார் திரு
சொல்லி பண்ணி வைக்கணும். அரை மணி நேரம் ஆகும். ஆமா ஆமா.
ஹரியண்ணா, நீங்க யூடியூப்ல லைவ்ல இருக்கீங்க, எல்லாரும் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்கட்டும் வேண்டாம்.
ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
மகா பெரியவான்னு ஒரு சேனல் வேற வச்சிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
அமுச்சு விடுங்க வாட்ஸ்அப்ல.
அனுப்பி விடுறேன். லைவ் ஓடிட்டு இருக்கு. சரி சொல்லுங்க, ஏன் தர்ப்பணம் பண்ணணும் எல்லாருமே?
அமாவாசை அன்னைக்கு பித்திருக்கள்லாம் இந்த இதுக்கு வரா, பூமிக்கு வரா. அதனால அவளுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தா நம்மளுக்கு நல்ல க்ஷேமத்தை கொடுப்பா. அதனால அவசியம் எல்லாரும் தர்ப்பணம் பண்ணணும். அப்பா இல்லாதவ.
தர்ப்பணம் பண்ணிட்டு கோவில் போகணுமா, இல்லை கோவில் போயிட்டு தர்ப்பணம் பண்ணணுமா?
அப்புறம் தான் கோவிலுக்கு போகணும். நீ
கேமராவை பார்த்துட்டு பேசுனா நல்லா இருக்கும்.
இன்னைக்கு எல்லாரும் தர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போகணும். யாருக்கு இது? யாருக்கு? சரி சரி, யாருக்காக தத்தம் பண்றீங்கன்னு? ஓ, அது முன்னாடி வெத்தலை பாக்கு வைக்கலன்னா சரி.
வேற ஏதாவது சொல்ற நினைக்கிறேளா? இதுக்கும் எது சொன்னாலும் சரி எல்லாருக்கும் ரீச் ஆகும்.
இன்னும் எனக்கு
சின்ன
ஒரு 10 தர்ப்பணத்துக்கு போகணும், அந்த மைண்ட்ல இருக்கு இப்போ.
நன்றி. எப்போவுமே அமாவாசை தர்ப்பணம் பண்ணிட்டு தான் கோவிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி கோவில் போகக்கூடாது. ஏன்னா முன்னோர்களோட ஆசி நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் தர்ப்பணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் கோவிலுக்கு போகணும். அப்பதான் குலதெய்வத்தோட ஆசையும் இஷ்ட தெய்வத்தோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் காமிக்கணும்னு தான் டேரெக்டாக திருவாரூர் கமலாய குளத்துக்கே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பிராமணா எல்லாரும் தர்ப்பணம் பண்ணுவா. ஒன்றும் இல்லை, யூடியூப்ல லைவ்ல ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க. 14 பேர் பாக்குறா.
வரம்பா போயிட்டு வரேன் லிங்கு.
சரி, நம்ம போவோமா? அடுத்தது கோவிலுக்கு போறது எல்லாமே நான் உங்களுக்கு லைவா காமிக்கிறேன். இதுதான் திருவாரூர் கமலாய குளம். வாங்க வெளியே நின்று பார்க்கலாம்.
மேலகிரி வந்திருந்தான் வைத்தி. மேலகிரி வந்தான்.
திருவாரூர் தியாகராஜ கோவில்.
இல்லையாண்ணா?
கூட்டமே இல்லை.
கூட்டம் இல்லை. போகும்போது வரும்போது கூட்டம் இல்லை.
அதுலயே போயிட்டு அதுலயே வந்துட்டோம். வரும்போது கூட்டம் இல்லை, சாதாரணமா வந்துட்டேன்.
அது கரெக்டாக 6:15க்கே எடுத்துடுறான். இங்கே நீங்கள் 12 மணிக்கெல்லாம் இங்கே வந்தாலும் சீக்கிரம் வேலை முடிஞ்சு போடும்.
ஆமா, ராத்திரி
எங்காத்து சாஸ்திரி மாமா இவர் தான். எங்க ஆத்துல எந்த ஹோமம் இல்லை என்ன மாதிரி பூஜை பண்ணாலும் இவரை தான் அழைப்போம். காஞ்சி சங்கராச்சாரி கிட்ட தான் நீங்க படிச்சேல்?
இல்ல, முரளிதர சுவாமிகள்
ஓகே
ஊட்டி ஸ்ரீ முரளிதர சுவாமிகள்.
படப்பை.
ஓகே ஓகே அம்மா, எங்களுக்கு எல்லாமே அண்ணா தான்.
ரைட் ரைட் வாமா.
சரி ஓகேண்ணா.
ஹனுமன் ஜெயந்திரே நீங்க.
செருப்பு போட்டுட்டு வந்தேன். இதுக்கு அவன் திருவாரூர் தியாகராஜ கோவில். இன்னைக்கு ஹனுமன், எல்லாரும் ஹனுமனையும் சேவிச்சுக்கோங்க.
ம். வாங்க, வழியில என்னென்ன கோவில் இருக்கு நான் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே வரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு இருக்கவங்களும் சரி, எல்லாருமே வந்து கோவிலுக்கு அதிகமாக இது பண்ணிட்டு இருக்கா, வந்துட்டு இருக்கா. இவங்க தான் எங்க ஆத்துக்கார். தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஹனுமன் ஜெயந்திக்கு நம்ம சுவாமியை ஹனுமனையும் தரிசனம் பண்ணிட்டோம். தியாகராஜர் டெம்பிள் நைட்டு நான் காமிச்சிருக்கேன், பகலை நான் காமிச்சது இல்லை. கோபுரம் பாருங்க, கோபுர தரிசனம் பாருங்க. மேற்கு கோபுரம். இந்த.